Madurai Meenakshi Amman கோவிலில் உள்ள புலிப்பாத கணேசர், வியாக்கிரபாத கணேசன் பற்றிய தெய்வீக ரகசியம். Madurai யில் ஏராளமாக தெய்வீக ரகசியங்கள் உண்டு. அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற நிறைய வழிகாட்டி கோவில்கள் நிறைந்த ஸ்தலம் Madurai யாகும். எதிர்பாராத பண கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறவும், கொடுத்த வாக்கை நிறைவேற்றவும், எத்தகைய கடுமையான சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து விடுதலை பெறவும், ஒரு முறை செய்த தவறை திரும்பவும் செய்யாமல் இருப்பதற்கும் பலவித அற்புத ரகசியங்கள் நிறைந்த உத்தம தெய்வமாகிய புலிப்பாத கணேசர் வீற்றிருக்கிறார் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இவர் Madurai கோவிலில் எங்கு வீற்றிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றீர்களா? மேலே தொடர்ந்து படியுங்கள். Madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி சன்னதிக்கு செல்லும் வழியில் சொக்கநாதர் சன்னதிக்கு முன்பாக உள்ள கம்பத்தடி மண்டபத்திற்கு எதிராக வலப்புறம் உள்ள துவாரகபாலகரை அடுத்து உள்ள தண்டபாணி சந்நிதியில் முன்புறம் உள்ள ஒரு தூணில் விநாயக தாரணி எனப்படும் பெண் விநாயகியை காணலாம். இவரது பாதம் புலியின் கால்களைப் போல் உள்ளது. எனவே இவரை வியாக்கிரபாத விநாயகி என்று கூறுவார். தாரணி என்றால் அழகு பொருந்திய மென்மையான பெண் என்று பொருள். யானை முகம் கொண்டு மார்பகங்களுடன் வளைந்து நெளிந்த கோலத்தில் இரண்டு கைகளுடன் ஒரு கையில் தாமரை மலர் ஏந்தி மற்றொரு கையை தொங்க விட்டு கொண்டு காட்சி தருகிறார். இவருக்கு பாவாடை அணிவித்து வணங்குகிறார்கள். இவரை வியாக்கிரபாத கணேசன், புலிப்பாத கணேசர் என்றும் சித்தர்கள் அழைக்கிறார்கள். இவருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து வழிபட்டால் பெண்களுக்கு திருமண தடை, களத்திர தோஷம் மற்றும் பல பல தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. Madurai கோவிலில் சொக்கநாதர் சன்னதிக்கு முன்பாக உள்ள கம்பத்தடி மண்டபத்திற்கு எதிராக உள்ள துவாரபாலகர் அருகே வியாக்கிரபாத கணேசன் என்ற திருவுருவமும் இரண்டு கைகளுடன் ஒரு கையில் தாமரை மலர் ஏந்தி மற்றொரு கையை விட்டு கொண்டு உள்ளார். இவர் யானை முகம், இடைவர பெண் உருவம், இடைக்கு கீழ் புலி உருவத்துடன் எழுந்தருளியுள்ளார். இவரை வியாக்கிர சக்தி விநாயகர் என்றும் அழைக்கிறார்கள்.
அடுத்த முறை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்லும்போது இவரை தேடி கண்டுபிடியுங்கள். உங்களது கையால் அரைத்த சந்தனத்தால் இவருக்கு பொட்டிட்டு கொழுக்கட்டை தானம் செய்து வந்தால் காரிய சித்தி பெறலாம். இந்த புலிப்பாத கணேசரது படம் இணையத்தில் தேடி பார்த்ததில் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இவரை போன்ற தோற்றமுடைய பெண் உருவ விநாயகர் படத்தை கீழே பதிவிட்டுள்ளேன்.